இதோட நம்மளுக்கு வந்து இந்திய பெருங்கடலில் Season-02 தொடர போகுது. நம்ம போட்டில் வந்து கொச்சினில் கிடக்கும். ஐஸ் போட போகிறோம். போட்டுக்கு ஐஸ் போட்டு டீசல் ஏற்ற போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். டீசல் போட்டு அப்படி நம்ம இந்திய பெருங்கடல் நோக்கி நம்மளுடைய பயணம் தொடரும். அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதுக்காண்டி லவர் ஸ்டெப்பு கொடுங்க.
அது வரைக்கும் உங்களுடைய லவ். இப்போ போட்டு வந்து நம்ம பாலத்தை வந்து பிடிக்க போகிறோம். ஏன்னா டீசல் போடுறதுக்காண்டி அண்ணன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு டேரெக்டாக மிஷின்ல இருந்தே டீசல் போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது போட்டில். இப்போ அந்த மீனையுமே நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு தான் கடலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. நம்ம பெட்ரோல் போட வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் பல்க். பார்க்குறதுக்கே கிளைமேட் வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே பச்சை பசேன்னு தான் இருக்குது. இந்த கொச்சின் சைடு பார்த்தீங்கன்னா நிறையா ஹெலிகாப்டராக பறக்குங்க. அங்கே பாருங்களேன், சாப்டர்ஸ் வந்து நிறையா பறக்கு. அதே மாதிரி நேவி வந்து நிறையா சுற்றுது. இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து கேனில் 50 லிட்டர் கேனில் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் டீசலு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீசல் டேங்கில் பிடிச்சிக்கிட்டு இருக்கோங்க. ரெண்டு பக்கம் பிடிச்சோம்னா தான் சர சரன்னு வேலை முடியும். அடுத்து மீனை விற்றுட்டு ஐஸ் போடுறது தான் வேலை. இப்போ நம்ம ரெண்டுத்துலேயுமே டீசல் போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 50 50 லிட்டராக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 2700 லிட்டருங்க. கிளைமேட்டை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த பெட்ரோல் பல்க்கு காரு பைக்குக்கு போடுற மாதிரி இருக்குங்க. நம்ம போட்டு மாதிரியே இன்னொரு போட்டும் டீசல் போட வந்திருக்கு. அது என்ன எந்த ஊரில் உள்ள போட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது கொச்சினில் உள்ள போட்டுங்க. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு 2700 ஓடிருச்சு. அதே மாதிரி நம்ம 50 பிடிச்சோம். இதுலேயுமே வந்து ஒரு 800 லிட்டர் ஓடிருச்சு. இதெல்லாம் வந்து கொச்சினில் உள்ள போட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து நம்ம தூத்துக்குடி தரவளத்தில் உள்ள போட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து மதிய உணவு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கடவுராள் வந்து வெட்டி குழம்பு வச்சு மிச்சம் உள்ளதை பொரிக்க போகிறோம். கடவுரால் மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
வேறு லெவலில் ஒரு ருசியாக இருக்குங்க இந்த மீன் வந்து, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சாலும் சரி தான், குழம்பு வச்சாலும் சரி தான், அப்படி தான் இருப்பான் திங்கிறதுக்கு. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கடவுரால் மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், இன்பமாக இருக்கும் சாப்பிட. இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா கொச்சினில் உள்ள நேவி பேஸுங்க இது பூராமே. அடே.
இன்னைக்கு காலை உணவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டில் வந்து ப்ரௌன் தான் செய்ய போகிறோங்க. ப்ரௌன்னா இறாலு. இங்கே பாருங்களேன், ஒரு இறால் உரிச்சு வச்சுருக்கோம். இன்னும் இறால் எவ்வளோ இறால் கிடக்குன்னு பாருங்க. பக்கத்தில் இருக்குது சட்டி நிறைய இறாலாக தாங்க இருக்குது. இவ்வளோ இறாலை வந்து காட்டியா பேசி காட்டு. இவ்வளோ இறாலை வந்து இன்னைக்கு பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டில் வந்து ஐஸ் போட போகிறோம். வித்தியாசமான முறையில் மிஷின் மூலியமாக போட போகிறோம். இப்போ அதுக்கு தான் வந்து நம்ம போட்டை வந்து அட்டியால் பிடிக்க போகிறோங்க. அட்டியாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா போட்டோட பின்புறம் நம்ம ப்ரொப்பலர் இருக்கிற சைடு தான் அட்டி. அங்கே பாருங்க, ஒரு பாட்டியும் ஒரு அண்ணனும் ரெண்டு பேருமே அந்த இதில் சின்னதில் வலிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க வத்தையில். இப்போ போட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டோர் ஜாமான் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி, அடுத்து வெங்காயம், ஆயிலு, இது பூராமே எல்லாமே சமையலுக்குள்ள ப்ராப்பர்ட்டிஸாக தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. அரிசி மூடை ஒரு 2 மூடை ஏற்றி போட்டிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து ஐஸ் தான் போட போகிறாங்க. நான் வித்தியாசமான முறையில் ஐஸ் போட போகிறாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து இந்த முறை தாங்க.
வெள்ளப்பூடு பின்னால இங்கே பண்ணுங்க தக்காளி இங்கே ஐஸ் பண்ணல.
நம்ம ரூபிஸ் அண்ணா இருக்காங்க, அவங்க தான் அந்த போட்டோட டிரைவருங்க. ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அரிசி வந்து ஆல்ரெடி நம்ம போட்டில் வந்து ஒரு 2-3 மூடைகிட்ட ஸ்டாக்கில் கிடக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 4 மூடை 5 மூடை எடுத்து போடுறாங்கங்க.
இப்போ இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஐஸ் போடுறதுக்கு. இப்போ இன்ஜின் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஐஸ் பாறை வந்து தள்ள ஆரம்பிச்சிருவாங்க அங்கே உள்ளக்க. நான் க்ளோஸ்அப்பில் போய் காட்டுறேன் எந்த மாதிரி இதாகுதுன்னு. இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா தீஞ்சாமாவாக இருக்குங்க பாருங்க, பை நிறையா கலரு ஜூஸு. இப்போ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொச்சின் ஹார்பர்ல இருந்து நம்ம வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் நம்ம வந்து தங்கல் தொழிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த வலையில வந்து நிறைய மீன்கள் பிடிக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா கொச்சினுடைய நேவி ஸ்பேஸுங்க. இதெல்லாம் வந்து நேவி தளங்கள். இது வந்து இப்போ இந்த கல்லுகளாக இருக்குது பார்த்தீங்களா, இது கூரை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நேவியாக கிடக்கு பாருங்க. அதில் ஒரு நேவி கிடக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நேவியோட ஹெலிகாப்டரு, நேவியோட ஏரோப்ளேன்ஸ் எல்லாமே அங்கனுக்குள்ளே அந்த சைடில் நிற்குங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்பேஸுங்க. செமையாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம் பார்க்குறதுக்கு. ஒரு வெற்றி புள்ளி கொடுக்கலாம் அந்த இடத்துக்கு வந்து. இன்னும் நாங்கள் கடலுக்கு போயிட்டு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரில. 10 நாள் ஆகுதோ, 15 நாள் ஆகுதோ, 20 நாள் ஆகுதோ. மீன் பிடிச்சிட்டு சீக்கிரமாக வந்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு மீனும் ரேட்டு போகும், நல்லா இருக்கும். அங்கிட்டு பூராமே பார்த்தீங்க அப்படின்னா நேவி தாங்க. எவ்வளோ நேவி கிடக்குன்னு பாருங்களேன். போட போகிறோம். போய் போட்டு தலைக்குமா
கேட்டுக்கோங்க.
போட்டுங்க, தள்ளுங்க தள்ளுங்க. இங்க பாருங்க மீனை பாருங்க, எப்படி இருக்குங்க மீன். சீனிக்காரர்கள்
சும்மா எனக்கு வாபஸ் பிரிஞ்சிரும்.
வலையில வர்ற மீன்களெல்லாம் காட்டுனேன்.
பாருங்க, மீனா தெரிக்குது பாருங்க, புழுவுங்களுமா இருக்குங்க. வழக்கானுக்குள்ள காட்டு, வழக்கானுக்குள்ள காட்டு. அங்க பாரு, வலையில மீனை பாரு. சீடிகாரலு, பேனாச்சூரை, நண்டு எல்லாம் கலந்து கிடக்கு. இழக்க முடியாத அளவுக்கு மொட்டை மொட்டை பொத்து அப்படி புகையா கிளம்புதுங்க. அப்படியே அனல் கணக்கா இருக்குங்க இன்னைக்கு உட்காந்து இழக்கிறதுக்கு. எல்லாருமே வலை போட்டு மீன் பிடிச்சி தான் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வலையில மீனை கொறுத்து போட்டு வறுமையாக பிடிக்க போறோம். அது ஒரு 5-6 நாளுக்கு முன்னாடி உள்ள மீன் இது. இந்த கன்றாவியே வருது, புழுவும் சேர்ந்து வருது.
போட்டது வந்து கொடிக்கம்பு.
இப்போ நான் இலக்குன வலையில புழுவை பாருங்க, எவ்வளோ புழு இருக்குன்னு. புழுவு நிறைய மீன் முள்ளா கிடக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் நிற்க முடியாமல் நின்று கஷ்டப்பட்டு வலையை இலக்கிருக்கேங்க. பாருங்க புழு எவ்வளோ புழு இருக்குன்னு. அந்த வலை பூராமே புழுவாக தாங்க இருக்குது, புழுவும் மீனுமாக தான் இருக்குது. கடைசி நாள் வந்து பேத்தாச்சூரையும் சீடிகாரலும் மொத்தமாக வந்ததுனால அப்படியே அள்ளி வச்சுட்டாங்க. அதை வந்து கழிக்க முடியாது. ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிலே வந்திருக்கோம். ரெண்டாவது நாள் வந்து சாயங்காலம் ஒரு 5 மணி போல் வலையளக்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டாவை பூராவே பார்த்தீங்க அப்படின்னா மீன், பேனாச்சூரை, சீடிக்காரல் இந்த மாதிரி மீன்களோட அள்ளி மொத்தமாக அள்ளி வச்சுட்டாங்க. அதை வந்து கழிக்க முடியாது ஒன்று ஒன்றா. அதை வந்து கடலில் ஆட்டோமேட்டிக்காக இலக்கிட்டு வாங்கினால சரியாயிருன்னு சொல்லிட்டு அள்ளி வச்சுட்டாங்க. ஒரு 4-5 நாள் அப்படியே அந்த மீன் இருந்ததுனால புழு வச்சு அப்படியே புழுலாம் அப்படி உடம்பு பூரா புழுவாக ஏறி அந்த வலையே ஹீட்டாக இருக்குங்க. இழக்க முடியாத அளவுக்கு இலக்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு கட்டா இப்போ இலக்கிட்டேங்க பாருங்களேன். இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கட்டா இப்போ இலக்கி முடிச்சாச்சுங்க. சீடிக்காரன்னா பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு பாருங்க, சீடிக்காரல் சரியான கஷ்டப்பட்டு இலக்கிருக்காங்க. உடம்பு கிட்டம்லாம் காந்துது. வலை வந்து நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரகரன்னு இலக்கிடலாம். அந்த மாதிரிக்கு இதாக இருக்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியல. அதோட தான் சட்டையிட்டு தான் கழட்டி போட்டு ரெண்டாவது குளியல குளிச்சுட்டு வந்தேன். குளிக்காமல் இருந்தேன்னு என் உடம்பு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சொத சொதன்னு சவுதியாக இருந்திருக்கும். இப்போ வந்து ரெண்டாவது கட்டா வலையை இழக்க போகிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நாளைக்கு நிறைய மீன்களை பிடிக்கும். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படி வீடியோக்குள்ள போகலாம். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் பார்த்தீங்க அப்படின்னா windfisherman தான். அதுலேயும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. என்ன கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படி வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, பொண வாடை அடிக்குங்க. நாத்தத்துலேயே ரொம்ப மோசமான நாத்தமாக அடிக்குங்க. புழுவாக கிடக்கு. அப்படியே தட்டு கடல்ல இப்போ நசீர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளகானை வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா மீனும் புழுவுமாக தான் கிடக்குங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே அப்படியே வச்சுட்டாங்க. அப்படிங்கிற புழுவும் மீனுமா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இது ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டோம்னா ஐயா அள்ளிக்கோங்க. அதை அந்த கச்சடாவில் பிடிச்சிடாத, அள்ளிரு. வளகானில் பிடிச்சி விட்டுக்கோ, வளகானில் பிடிச்சி விட்டு நசீர். வளகானுக்குள்ளே நல்லா அடிச்சிரு. வழுக்குது பற்றியான வளகானுக்குள்ளே நிற்க முடிய மாட்டேங்கிங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா படை வீரர்கள் ரெடியாக இருக்காங்க. அதான் கடைசி கட்டாப்பு. எப்படியும் வலை அழைக்க முடியறதுக்கு ஒரு 8 மணியாக ஆயிருங்க. 8, 8:30, 8:15 ஆயிரும். நேற்று கடலில் கஷ்டப்பட்டு அந்த புழுவையும் அந்த மீன்களோட அப்படியே கசகசன்னு இழக்கணுங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ வலையும் முறுக்காய் வந்துருச்சு. பார்த்தா தான் அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விடிய விடிய வேலை. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. நைட்டு வந்து ஒரு கரெக்டாக ஒரு 8, 8:30 போல் வலையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் வலையை பிடிக்க ஆரம்பித்தோம். வலை முறுக்கு வந்துருச்சு. இப்போ அதையும் தட்டிட்டு கிடக்கும். கையெல்லாம் பாருங்க, அப்படியே செவந்து புண்ணாயிட்டுங்க கை. சரியான வேலை. இன்னும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்குது. எப்படியும் சாயங்காலம் ஒரு 3 மணியாவது ஆயிரும் வேலை முடியறதுக்கு. அந்த முறுக்கு எவ்வளோ முறுக்கு இருக்குன்னு காட்டுறேன், எவ்வளோ முறுக்கு கிடக்குன்னு பாருங்கண்ணே.
இல்லைன்னா அவனுக்குலாம் லீவு கிடையாது. இல்ல கருப்பனுக்குலாம் லீவு கொடுக்க மாட்டான்ல. அடிங்க பாரு.
நேற்று சாயங்காலம் போல் வலையை கடலில் போட்டோம். இந்த மீனோட தான் போட்டோம். அதுவும் அழிஞ்சு போன மீன். இப்போ அந்த மீனை போட்டதுக்கு அதே மீன் கொஞ்சம் நிறைய வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, வலை பூரா மீன் தான் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ மீன் இழுக்காங்கன்னு பாருங்க.
இது எடுக்க.
இப்போ எல்லாத்தையும் கடலில் தட்ட போகிறோம். அந்த வட்டாதோட மீனை எல்லாத்தையும்.
ஆனா ஒரு மீன் கூட கழிக்க மாட்டாரு.
நம்ம கடலில் போயிட்டு வந்துட்டோம். மீன்கள் எல்லாத்தையுமே இறக்கிட்டோம். ரெண்டாவது ஐஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் வீடியோ பதிவுகள் நிறைய எடுக்க முடியல. இந்த ஒரு வீடியோ பதிவோட நான் நிப்பாட்டிட்டேன். இன்ஸ்டாகிராமுக்கும் என்னால் வீடியோ பதிவுகள் எடுக்க முடியல. இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே பார்த்தீங்க அப்படின்னா windfisherman தான். என்ன கான்டாக்ட் பண்ணுறா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்மளுக்கு கொடுங்க. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வந்து வேற லெவலான இங்கே பாருங்களேன், அப்படியே காட்டு அப்படியே வீடு பூராமே பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் உள்ள கொச்சி போட்டு தாங்க கிடக்கு. இதுகளில் வந்து நிறைய வித்தியாசம் வித்தியாசமான தொழிலெலாம் பண்ணுறாங்க. நான் அங்கே போய் உங்களுக்கு அந்தந்த போட்டுகளில் போய் உங்களுக்கு வேற லெவலான கண்டென்ட்டோட வாரேன். அடுத்தடுத்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.